வணக்கம். தமிழக அரசியல் மேல ஒரு கண் வச்சிருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நாம பேச போற விஷயம் கண்டிப்பா ஒரு ஆர்வத்தை தூண்டும்னு நினைக்கிறேன். அதாவது வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்கே, அதுல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், சுருக்கமா அதிமுக, அவங்களோட நிலைமை என்னவா இருக்கும்? முக்கியமா ஆளும் திமுக கூட்டணிய அவங்களால எதிர்கொள்ள முடியுமா? இதுதான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போற கேள்வி.
ஆமா, இதுதான் இப்போ எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. இதுக்கு சில பதில்களையும் சில கணிப்புகளையும் நாம
அதோட வரலாறுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. ஏன்னா அதிமுகங்கிறது சும்மா நேத்து ஆரம்பிச்ச கட்சி இல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972ல திமுகல இருந்து பிரிஞ்சு வந்து ஆரம்பிச்ச ஒரு பெரிய இயக்கம். அதுக்கப்புறம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா வந்து அத ஒரு, எப்படி சொல்றது, ராணுவ கட்டுப்பாடு மாதிரி வழி நடத்துனாங்க.
உண்மைதான். தமிழ்நாட்டுல பல வருஷமா திமுகவுக்கு ஒரு மாற்று சக்தி, இல்ல திமுகவை எதிர்க்கிற பிரதான கட்சின்னா அது அதிமுக தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரொம்ப வலுவா இருந்துச்சு. திமுகவுக்கு எதிரான ஓட்டுனா அது பெரும்பாலும் அதிமுகவுக்கு தான் போகும்னு கூட ஒரு கணக்கு இருந்துச்சு இல்லையா? ஆனா இப்போ
ரொம்பவே மாறிடுச்சு. குறிப்பா சொல்லணும்னா 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அதிமுகவுக்குள்ள நடந்த அந்த பிளவு தான் முக்கியமான காரணம். ஒரு பக்கம் OPS, அதாவது o panneerselvam, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி EPSனு கட்சி கிட்டத்தட்ட ரெண்டா நிக்குது. இந்த பிளவு அந்த கட்சிய ரொம்பவே பாதிச்சிருக்கு.
இது அதிமுக பக்கம்னா, இங்க ஒரு பக்கம் திமுகவோ 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷன், 2021 அசெம்பிளி, இப்போ கடைசியா முடிஞ்ச 2024 பார்லிமெண்ட்னு ஹேட்ரிக் வெற்றின்னு சொல்லலாம். அவங்க கூட்டணியோட ரொம்ப பலமா நிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அதிமுக எதிர்காலம் பத்தின கேள்விகள் அதிகமாகுது.
மிகச்சரி. இந்த பின்னணியில தான் எடப்பாடி பழனிசாமியோட தலைமை பத்தி கடுமையான விமர்சனங்கள் வருது. அவர் கட்சிக்கு தலைமை ஏத்ததுக்கு அப்புறம் நடந்த 3 தேர்தல்கள், 2019 பார்லிமெண்ட், 2021 அசெம்பிளி, 2024 பார்லிமெண்ட், இது மூணுலயும் அதிமுகவுக்கு தோல்விதான் கிடைச்சிருக்கு.
அதுலயா அந்த 2024 பார்லிமெண்ட் தேர்தல் முடிவு ரொம்பவே ஒரு அதிர்ச்சியா பார்த்தாங்க. ஏன்னா அப்போ அவர் கட்சியின் பொதுச் செயலாளர், அதாவது அந்த உச்சபட்ச பதவியிலிருந்து தேர்தலை சந்திச்சப்போ கட்சி முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய சரிவை சந்திச்சதுன்னு நிறைய தொகுதியில டெபாசிட் போச்சு. அதாவது மினிமம் ஓட்டு கூட வாங்கல, மூணாவது நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே.
இப்படி தொடர்ச்சியா தோல்விய மட்டுமே தர்ற ஒரு தலைமைய கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் எப்படி நம்புவாங்க? பொதுமக்கள் எப்படி ஏத்துப்பாங்க? ஒரு சின்ன வெற்றி கூட இல்லைங்கும் போது அந்த தலைமை மேல ஒரு நம்பகத்தன்மை குறையுதுன்னு அதுல ஒரு வாதம் வைக்கிறாங்க.
அதோட எம்ஜிஆர் கிட்டயோ இல்ல ஜெயலலிதா அம்மா கிட்டயோ இருந்த மாதிரி ஒரு மக்கள் கவர்ச்சி, அந்த கரிஸ்மான்னு சொல்றோமே, அந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட ஆளுமை EPS கிட்ட இல்லைன்னு பரவலா பேசப்படுது.
ஆமா, அதையும் அழுத்தமா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, EPSோட செயல்பாடுகள் பத்தியும் சில விமர்சனங்கள் இருக்கு.
நான் தான் ஒத்த தலைமை, எனக்கு போட்டியா யாரும் வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஈகோ மனப்பான்மையோட அவர் இருக்கிறதாகவும், கட்சிய மறுபடியும் ஒண்ணு சேர்க்கறத விட தன்னோட பதவியை காப்பாத்திக்கிறதுல தான் அதிகமா கவனம் செலுத்துறதாகவும் ஒரு பார்வை இருக்குன்னு சொல்லுது.
இது உண்மையிலே கவனிக்க வேண்டிய ஒரு குற்றச்சாட்டு. அவர் ஊரூரா போறாரே, அந்த சுற்றுப்பயணங்கள் பத்தி என்ன சொல்றாங்க?
அந்த பயணங்களுக்கு பெருசா மக்கள் ஆதரவு இல்லைன்னு, சில இடங்கள்ல காசு கொடுத்து கூட்டத்தை கூட்ட வேண்டிய நிலைமை இருக்குன்னு.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அரசியல் வியூகம்னு பார்த்தா பாஜகவை மட்டும் நம்பி EPS அரசியல் செய்றாருன்னு ஒரு பேச்சு இருக்கே.
பாஜகவோட ஓட்டு வங்கி தமிழ்நாட்டுல சுமார் 4% தான். இவ்ளோ கம்மியான ஓட்டு வங்கிய மட்டும் வச்சுக்கிட்டு இவ்ளோ பெரிய திமுக கூட்டணியை எப்படி ஜெயிக்க முடியும்னு ஒரு கேள்வி அங்க கேக்குறாங்க.
சரி, இது எடப்பாடி பழனிசாமி தரப்பு அவர் மேல இருக்கிற விமர்சனங்கள். இப்போ இன்னொரு பக்கம் ஓபி pannerselvam, அவரோட நிலைப்பாடு என்ன? அவர் என்ன சொல்றாரு?
OPS பொறுத்த வரைக்கும் அவர் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம் அதிமுக மறுபடியும் ஒன்னா சேரணுங்கிறது தான்.
நிபந்தனை இல்லாம சேர தயாரா? இது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. வேற என்ன சொல்றாரு?
புரட்சித் தலைவி அம்மாவோட ஆட்சிய மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும், அதுதான் என் லட்சியம்னு, அதுக்காக எடப்பாடி பழனிசாமி எனக்கு செஞ்ச துரோகத்தை கூட மன்னிக்க நான் தயார்னு. அவரோட வாதம் சிம்பிள். திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அதை தோற்கடிக்கணும்னா இப்படி பிரிஞ்சு நின்னு முடியாது, அதிமுக ஒன்னா சேர்ந்தா மட்டும்தான் முடியும்.
ஆனா இந்த இணைப்பு முயற்சிக்கு EPS சைட்ல இருந்து எந்த பதிலும் இல்ல, அவர் கண்டுக்கவே இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம், EPS தரப்புக்கு இணைப்புல விருப்பம் இல்லைங்கிறது நல்லாவே தெரியுதுன்னு சொல்றாங்க.
சரி, அப்போ OPS ஓட உண்மையான பலம் என்ன? வெறும் பேச்சு மட்டுமா, இல்ல களத்துல அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு எப்படி கணிக்கிறாங்க?
கிடைச்சது சுமார் 33% ஓட்டு. இது அவரோட தனிப்பட்ட செல்வாக்கையும் குறிப்பா ஒரு சமூக வாக்குகளை அவர் பக்கம் இழுக்க முடியுங்கிறதையும் காட்டுது.
33%னா அது சாதாரண விஷயம் இல்லையே. வேற எந்த பகுதியில அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்றாங்க?
குறிப்பா தென் மாவட்டங்கள், திருநெல்வேலி, மதுரை, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த ஏரியாக்கள்ல OPSக்கு நல்ல ஒரு ஆதரவு தளம் இருக்குன்னு சொல்றாங்க. 2024 தேர்தல்ல இந்த பகுதிகள்ல அதிமுக பலவீனமா போனதுக்கும் ஓட்டு பிரிஞ்சதுக்கும் OPS ஒரு முக்கியமான காரணம்னு.
அப்போ OPS இல்லாம EPS ஜெயிக்க முடியாதா?
ரொம்ப தெளிவாவே சொல்றாங்க. 2021 தேர்தல்ல TTV Dhinakaran பிரிஞ்சு போனதால ஒரு பாதிப்பு வந்துச்சு இல்லையா? அதை விட பல மடங்கு பெரிய பாதிப்ப OPS 2026ல ஏற்படுத்துவாருன்னு சொல்றாங்க. அதனால OPS கட்சியில இல்லனா எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக ஜெயிக்கிறதுங்கிறது நடக்காத காரியங்கிறது தான் மைய கருத்து.
இது அதிமுகவுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள். ஆனா தமிழ்நாடு அரசியல் களமே இப்போ மாறிடுச்சு. வெறும் அதிமுக திமுக போட்டிங்கிற நிலைமை தாண்டி புதுசா சில பேர் வந்திருக்காங்களே.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நிச்சயமா மாறிடுச்சு. அதுல முதல்ல பேச வேண்டியது நடிகர் விஜய், அவரோட தமிழக வெற்றி கழகம், அதாவது தவகா. விஜய் இப்போ தன்னை சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிட்டாரு. மதுரையில பெரிய மாநாடெல்லாம் நடத்திட்டாரு.
விஜயோட அரசியல் என்ட்ரியா அந்த வீடியோ எப்படி பாக்குது? குறிப்பா அதிமுகவுக்கு இதனால என்ன பாதிப்பு வரும்னு சொல்றாங்க?
அங்க சொல்ற ஒரு கோணம் என்னன்னா, விஜய் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அறிஞர் அண்ணா மாதிரி திராவிட இயக்க தலைவர்களோட பேரை பயன்படுத்துறாரு. இது மூலமா அதிமுகல இப்போ இருக்கிற அந்த தலைமை மேல இருக்கிற அதிருப்தி, தொண்டர்கள் மத்தியில இருக்கிற குழப்பம், இதையெல்லாம் பயன்படுத்தி அந்த கட்சியின் பாரம்பரிய ஓட்டுகளை தம் பக்கம் இழுக்க அவர் முயற்சி பண்ற மாதிரி தெரியுதுன்னு.
அதாவது அதிமுக கொஞ்சம் வீக்கா இருக்கிற இந்த டைம்ல எம்ஜிஆர், அண்ணா பேரை சொல்லி அவங்க ஓட்டை பிரிக்க பாக்குறாருன்னு நினைக்கிறாங்க, அப்படித்தானே?
ஆமா, குழப்பத்துல இருக்கிற அதிமுக தொண்டர்களுக்கு, குறிப்பா இளைஞர்களுக்கு ஒரு புது மாற்றா தன்னை காட்டிக்க விஜய் முயற்சி செய்யறதா சொல்றாங்க. எம்ஜிஆரோட தொடர்ச்சியா தன்னை காட்டிக்க முயற்சி செய்யறது மூலமா அதிமுகவோட அடிமட்ட தொண்டர்களை குறிவைக்கிறாருன்னு சொல்லுது.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி இருக்கு, சீமான் தலைமையிலான நாதகவோட வளர்ச்சி.
நாம் தமிழர் கட்சி இப்போ எலெக்ஷன் கமிஷனரால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியா வளர்ந்து நிக்குது. அவங்களோட ஓட் ஷேர் சுமார் 8.8% வரைக்கும் வந்திருக்கு. இதுவும் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு முக்கியமான மாற்றம்.
அப்போ இனி வர்ற தேர்தலுங்கிறது திமுக, அதிமுக, தவெக, நாதகான்னு நாலு முனை போட்டியா இருக்குமா?
அங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒப்பீடும் பண்றாங்க. அதாவது இன்னும் எலெக்ஷன்ல நின்னு தன்னோட ஓட் ஷேரை நிரூபிக்காத விஜயோட கட்சிய பத்தி பெருசா பேசுற சில பேர், ஏற்கனவே களத்துல நின்னு கணிசமான ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வளர்ந்திருக்கிற நாம் தமிழர் கட்சியை சில சமயம் கண்டுக்காம விடுறாங்க அல்லது குறைச்சு மதிப்பிடுறாங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியல் களம் குறைஞ்சது 4 முனை போட்டியா மாறியிருக்கு.
புரியுது. இத்தனை விஷயங்களையும் அதிமுகவோட பிளவு, EPS தலைமை மேல இருக்கிற விமர்சனம், ஓபிஎஸோட நிலைப்பாடு, விஜயோட என்ட்ரி, நாதக வளர்ச்சி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 2026 தேர்தல்ல அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு பத்தி என்ன ஒரு முடிவுக்கு வருது?
அவங்களோட கணிப்பு ரொம்ப நேரடியானது, கொஞ்சம் கடுமையா கூட இருக்கு. அதிமுக இதே மாதிரி பிரிஞ்சு நின்னு தேர்தலை சந்திச்சா வெற்றிங்கிறது சாத்தியமே இல்ல, படுதோல்வி நிச்சயம்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமியோட இப்போதைய அப்ரோச், அதாவது யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம இணைய மறுத்து தனியா நின்னு ஜெயிப்பேன்னு சொல்றது, கட்சியை இன்னும் பலவீனப்படுத்தி தோல்விக்கு தான் கொண்டு போகுன்னு கடுமையா விமர்சிக்கிறாங்க. அவர் கட்சியை ஜெயிக்க வைக்கிறத விட தன்னோட பொதுச் செயலாளர் பதவியை காப்பாத்திக்கிறதுல தான் அதிக கவனம் செலுத்துறாருன்னு குற்றம் சாட்டுறாங்க.
அதிமுக மீண்டு வரணும்னா என்ன செய்யணும்னு சொல்றாங்க?
எந்த நிபந்தனையும் இல்லாம அதிமுக ஒன்னு சேரணும். குறிப்பா ஓ பன்னீர்செல்வத்தை மறுபடியும் கட்சிக்குள்ள மரியாதையோடு சேர்க்கணும். அப்படி கட்சி ஒன்னா சேர்ந்தா மட்டும்தான் திமுகவோட அந்த மெகா கூட்டணிய எதிர்க்கிற அளவுக்கு அதிமுகவுக்கு பலம் வரும்.
ஒன்னா சேர்ந்தா மட்டும் போதுமா? மற்ற கட்சிகளோட ஆதரவு வேண்டாமா?
கட்சி முதல்ல ஒன்னா சேர்ந்தா அதுவே ஒரு பாசிட்டிவ் சிக்னலை கொடுக்கும். அதுக்கப்புறம் மத்த சின்ன கட்சிகள், ஏன் திமுக கூட்டணியில அதிருப்தியில இருக்கிற சில கட்சிகள் கூட அதிமுக கூட்டணியை நோக்கி வர வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா முதல் ஸ்டெப் நிபந்தனை இல்லாம இணையறது.
ஒருவேளை இந்த இணைப்பு நடக்கவே இல்லைன்னு வச்சுப்போம். அப்போ என்ன மாதிரியான விளைவுகள் வரும்னு கணிக்கிறாங்க?
நிலைமை இன்னும் மோசமாகும்னு சொல்றாங்க. அதிமுக தொண்டர்கள் மத்தியில இப்போ இருக்கிற குழப்பம் இன்னும் அதிகமாகும். யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு ஒரு கேள்வி வரும். இந்த சூழ்நிலையில அவங்க ஓட்டு சிதறி போகும். குறிப்பா விஜயோட தவக மாதிரி புதுசா வர்ற கட்சிகள் இப்படி சிதற ஓட்டுகளை அறுவடை செய்ய காத்துக்கிட்டு இருக்குன்னு எச்சரிக்குது. இது அதிமுகவுக்கு ஒரு நிரந்தர சரிவை கூட ஏற்படுத்தலாம்.
அதிமுகவோட எதிர்காலங்கிறது அந்த ஒருங்கிணைப்புல தான் இருக்கு. ஓபிஎஸ் உள்ள வந்தா திமுகவை எதிர்க்கிற சக்தி வரும். இல்லன்னா 2026ல படுதோல்வி தான் காத்திருக்கு. இதுதானே அதோட சுருக்கம்?
மிகச்சரியா சொன்னீங்க. ஓபிஎஸோட தாக்கத்தை குறைச்சு மதிப்பிடாதீங்கன்னும், எம்ஜிஆர், ஜெயலலிதா மாதிரி பெரிய தலைவர்கள் இல்லாத இந்த நேரத்துல இப்போ இருக்கிற தலைவருக்கு சவால்கள் அதிகம்னு, அதனால யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும்னு திரும்ப திரும்ப வலியுறுத்துது.
ரொம்ப விரிவான ஒரு அலசல் இது. அதிமுகவோட இப்போதைய நிலைமை, தலைமை பிரச்சனை, ஓபிஎஸ் ஃபேக்டர், புது கட்சிகளோட வருகை, 2026 தேர்தல் கணிப்புன்னு பல விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதிமுக இப்போ ஒரு முக்கியமான ஒரு என்ன சொல்றது, ஒரு நார்ச்சந்தில நிக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, அவங்க எடுக்க போற முடிவுகள் தான் அந்த கட்சியோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கும். குறிப்பா இந்த இணைப்பு சம்பந்தமான முடிவு ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த அலசலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வியோட போறோம். இந்த இவ்ளோ சிக்கலான நிறைய போட்டி இருக்கிற இந்த அரசியல் சூழ்நிலையில அதிமுகவோட உண்மையான அடிமட்ட தொண்டர்கள் இருக்காங்களே, அந்த இயக்கம் மேல பற்று வச்சிருக்கிறவங்க, அவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கட்சி எப்படி ரெண்டா உடைஞ்சு நிற்கும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா இவங்களோட உண்மையான அரசியல் வாரிசுன்னு அவங்க யாரை பார்ப்பாங்க? இபிஎஸ்ஐயா, ஓபிஎஸ்ஐயா, இல்ல ஒரு புது மாற்றத்தை தேடுவாங்களா? வரப்போற தேர்தல் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒருவேளை பதில் சொல்லலாம். யோசிச்சு பாருங்க.
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.